மலரும் நினைவுகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி மதியம் ஒரு மூணு மணி அளவில் பாசக்கார தம்பி டிஎம்எஸ் மணி ஃபோன் பண்ணி நம்ம சங்கரன்கோவில் வரை போயிட்டு வரலாமான்னு கேட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ரொம்ப நாளாக புலியறை ஶ்ரீதட்சிணாமூர்த்தி கோவில் ச தரிசிக்கணும்னு ரொம்ப ஆசை இருந்தது. அதனால் உடனே சரின்னு சொல்லிட்டேன். தம்பி, தம்பியோட ஒய்ஃபு இந்து, மகன் திருக்குமார், நாங்கள் நால்வரும் கொல்லத்திலிருந்து புறப்பட்டோம். ஃபஸ்ட்டு புலியறை ஶ்ரீதட்சிணாமூர்த்தி தரிசனம் முடிஞ்ச அப்புறம் தென்காசி, அப்புறம் சங்கரன்கோவில் தரிசனம் முடிஞ்சு வரும்போது எட்டு மணி ஆயிடுச்சு. மழைன்னு அப்படி ஒரு மழை. இந்த மழையில் நனைஞ்சு தான் அருள்மிகு திருமலை குமாரசாமி கோவில் கும்பிட முடிஞ்சது. ஸ்ரீ திருமலை கோவில் தரிசனம் முடிந்து வரும்போது இரவு ஒன்பது மணி. மழைன்னா அப்படி ஒரு மழை. மழையில் நனைஞ்சு தான் அப்படியே கொல்லம் புறப்பட்டோம்.